ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
திருப்பதியில் சொர்க்கவாசல் பிரவேசத்திற்கான இலவச தரிசன டோக்கன்களை வழங்க முயன்ற போது கூட்ட நெரிசலில் சிக்கி சேலத்தைச் சேர்ந்த பெண் பக்தர் உட்பட ஆறு பேர் உயிரிழப்பு. மேலும் காயமடைந்த பலர் மருத்துவமனையில் அனுமதி. விண்வெளியில் இரு விண்கலன்களை இணைக்கும் ஸ்பேடெக்ஸ் ஆய்வு இன்று மேற்கொள்ளப்பட இருந்த நிலையில் சில தொழில்நுட்ப இடையூறுகள் காரணமாக விண்கலன்கள் இணையும் நிகழ்வு ஒத்திவைக்கப்பட்டதாக இஸ்ரோ அறிவிப்பு. விவசாயிகள் மற்றும் விவசாய நிலங்களை டிஜிட்டல் முறையில் ஒருங்கிணைக்கும் திட்டத்தின் கீழ் இதுவரை ஒரு கோடி பேருக்கு விவசாய ஆதார் எனப்படும் தனி சிறப்பு அடையாள எண் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் விவசாயிகளுக்கான மானியம், காப்பீடு உள்ளிட்டவை நேரடியாக கிடைக்க உள்ளன. தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இன்று முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம். சென்னை சைதாப்பேட்டையில் பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். முல்லை பெரியாறு அணையில் தேக்கி வைக்கும் நீரின் அளவை நூற்றி இருபது அடியாக குறைக்க கோரிய வழக்கில் அணை பாதுகாப்பு சட்டத்தில் கூறியுள்ளபடி நிபுணர்கள் குழுவை மத்திய அரசு ஏன் இதுவரை அமைக்கவில்லை? உச்சநீதிமன்றம் கேள்வி. திமுகவுக்கு எதிரான மனநிலையில் உள்ள கட்சிகள் ஒன்றிணைந்து தேர்தலை சந்தித்தால் திமுகவை வீழ்த்தலாம் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செம்மலை கருத்து. கம்யூனிஸ்ட் இயக்கத்தை இரண்டாக உடைத்தது போல் விசிகவையும் திமுக உடைத்திடுவார்களோ என்ற பயம் திருமாவுக்கு உள்ளதாகவும் பேச்சு. திருப்பதியில் நேற்று இலவச டோக்கன் பெற கூட்ட நெரிசலில் சிக்கி ஆறு பேர் உயிரிழந்ததை அறிந்து வேதனை அடைந்ததாக பிரதமர் மோடி இரங்கல். அகில இந்திய அளவில் காங்கிரசுடன் இண்டி கூட்டணியில் உள்ள அகிலேஷ் யாதவ், மமதா பானர்ஜி மற்றும் உத்தவ் தாக்கரே டெல்லி சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சிக்கு தங்களது ஆதரவை கொடுத்துள்ளனர். இதனால் டெல்லியில் காங்கிரஸ் தனித்து விடப்பட்டுள்ளது. திருப்பதியில் நேற்றிரவு கூட்ட நெரிசலில் சிக்கி ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு இன்று நேரில் சென்று ஆய்வு செய்தார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக காரைக்கால் மீனவர்கள் பத்து பேரை இலங்கை கடற்படை கைது. அவர்களது விசைப்படகும் பறிமுதல். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடர் பாகிஸ்தானில் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தொடங்குகிறது. இதில் ஆப்கானிஸ்தான் அணியின் ஆலோசகராக பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் யூனிஸ் கான் நியமனம். தமிழகத்தில் காங்கிரஸை முதன்மை கட்சியாக மாற்றுவதே இலக்கு என்று செல்வ பெருந்தகை பேச்சு. மேலும் தமிழக காங்கிரஸ் வலிமை பெற கிராம கமிட்டிகள் வலிமையாக இருக்க வேண்டும் என நிர்வாகிகளுக்கு அறிவுரை. யுஜிசி விதிகளில் மத்திய அரசு திருத்தம் செய்தது மாநிலத்தின் மீது தொடுக்கப்படுகிற யுத்தம் என்றும் தமிழ் இனத்தை அழிக்க பாஜக அரசு முயற்சிப்பதாகவும் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் குற்றச்சாட்டு.
மதுரை அருகே கூடல் நகரில் இன்று ரயில் பாதை மேம்பாட்டு பணிகள் காலை பத்து முப்பத்தி ஐந்து மணி முதல் மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணி வரை நடைபெறுகிறது. இதன் காரணமாக மதுரை திண்டுக்கல் வழியாக இயக்கப்பட வேண்டிய ஒன்பது ரயில்கள் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி வழியாக இயக்கப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகள், அரசு மருத்துவமனைகளில் முதல்வர் படம் இடம் இருப்பது போல் தமிழக அரசால் நடத்தப்படும் டாஸ்மாக்கில் முதல்வர் ஸ்டாலின் புகைப்படத்தை வைக்க கோரி மதுரை ஆட்சியரிடம் பாஜகவினர் மனு. தமிழகத்தில் பொங்கல் விடுமுறை நாட்களான ஜனவரி பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் மத்திய அரசின் கேந்திரிய வித்யாலயா பள்ளி பருவ தேர்வுகளை ஒத்திவைக்க கோரி கேந்திரிய வித்யாலயா ஆணையருக்கு காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில் கடிதம். நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜயை நேரில் பார்ப்பதற்காக கேரளாவிலிருந்து கோவை வழியாக அவரது ரசிகர் ஒருவர் நடைபயணமாக சென்னைக்கு புறப்பட்டுள்ளது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் நெருங்கிய உறவினரான ஈரோட்டைச் சேர்ந்த தொழிலதிபர் என் ராமலிங்கத்திற்கு சொந்தமான இடங்களில் மூன்றாவது நாளாக வருமான வரித்துறை சோதனை. நடப்பு நிதியாண்டுக்காக நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை எட்ட மத்திய அரசு தவறிவிட்டது என்றும் நாட்டின் பொருளாதார மந்த நிலையை இனி மறுக்க முடியாது என்றும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் விமர்சனம். திமுக எம்பி கதிரானந்த் வீடு மற்றும் கல்லூரியில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனை முடிவடைந்த நிலையில் சென்னையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நேரில் ஆஜராக கதிரானந்துக்கு உத்தரவு. மலையாள நடிகை ஹனிரோஸ் அளித்த பாலியல் புகாரின் அடிப்படையில் தொழிலதிபர் பாபி செம்மனூரை சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீஸ் கைது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் குற்றவாளியான ஞானசேகரனுக்கு உச்சபட்ச தண்டனை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் உறுதி. தமிழக மக்களையும் சட்டமன்றத்தையும் அவமதிக்கும் வகையில் பதிவிட்டதாக ஆளுநருக்கு பேரவையில் கண்டனம். தேசிய கீதத்தை முதலில் பாட வேண்டும் என கோரிக்கை வைக்க ஆளுநருக்கு உரிமையில்லை எனவும் சபாநாயகர் அப்பாவு திட்டவட்டம். பொங்கலை முன்னிட்டு ஜனவரி பத்தாம் தேதியே மகளிர் உரிமை தொகை வரவு வைக்கப்பட வாய்ப்பு. வழக்கமாக பதினைந்தாம் தேதி வழங்கப்படும் நிலையில் பொங்கல் விழாவுக்கு தயாராகும் வகையில் முன்கூட்டியே வரவு வைக்க தமிழக அரசு திட்டம். ஆந்திராவில் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். நவீன ஆந்திர பிரதேசத்தை உருவாக்க என் டி ஏ அரசு உறுதியாக இருப்பதாக பிரதமர் கூறினார். திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நள்ளிரவு நேரத்தில் வெடிகுண்டு மிரட்டல். மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் சோதனை.
சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் என்ன தொடர்பு என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman கேள்வி. சமூக நீதியை போராடி பெற்று தந்தவர் பெரியாரா அல்ல ஆனை முத்துவா என்றும் கேள்வி. விக்கிரவாண்டி தனியார் பள்ளியில் கழிவுநீர் தொட்டியில் விழுந்து மூன்றரை வயது குழந்தை உயிரிழந்த விவகாரத்தில் கைதான பள்ளி தாளாளர் உட்பட மூன்று பேரின் ஜாமீன் மனுக்களை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளுபடி. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் பற்றி எரியும் காட்டுத்தீ. வனப்பகுதியை மட்டுமல்லாமல் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டடங்களையும் சேதப்படுத்தியதால் கடும் பாதிப்பு. துபாயில் கார் பந்தயத்திற்கான பயிற்சியில் ஈடுபட்ட போது நடிகர் அஜித்குமார் ஓட்டிய கார் விபத்துக்குள்ளானது. இந்நிலையில் நேற்று நடந்த ஓட்டுநர் மாற்றும் பயிற்சியில் அஜித்குமார் விடாமுயற்சியுடன் மீண்டும் கலந்து கொண்டார். சபரிமலையில் மகர விளக்கு கால பூஜைகளுக்காக நடை திறக்கப்பட்டதைத் தொடர்ந்து நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. ஏழு முதல் பத்து மணி நேரம் காத்திருந்து பதினெட்டு படி ஏறி பக்தர்கள் சுவாமி தரிசனம். ஓபன் ஏஐ தலைமை நிர்வாக அதிகாரியான சாம் ஆல்ட்மேன் மீது அவரது சகோதரி பாலியல் குற்றச்சாட்டு. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு முதல் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு வரை பாலியல் தொல்லை கொடுத்ததாக நீதிமன்றத்தில் வழக்கு. உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜில் நடக்கும் மகா கும்பமேளா மூலம் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கும் என்று முதல்வர் யோகி ஆதித்யநாத் கூறியுள்ளார். மகா கும்பமேளாவுக்கு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவிடப்பட்டதற்கு எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பிய நிலையில் யோகி பதில். முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்த நான்காவது மலர் கண்காட்சி சென்னை செம்மொழி பூங்காவில் ஜனவரி பதினெட்டு வரை நடைபெறுவதால் பொங்கல் விடுமுறை பணியாளர்களுக்கு பணி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு அரசு ஊழியர் சங்கம் கண்டனம். மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்க வளைகுடா என பெயர் மாற்றப்போவதாக ட்ரம்ப் அறிவித்த நிலையில் மெக்சிகோவிடம் இருந்த Texas, Arizona, Nevada, New Mexico, California பகுதிகள் தற்போது அமெரிக்காவிடம் இருக்கின்றன. அதனால் அந்த பகுதிகளை மெக்சிகன் அமெரிக்கா என்று பெயர் மாற்றலாம் என மெக்சிகோ அதிபர் கிளாடியா ஷீன்பாம் பதிலடி. சிறையில் கைதிகள் தயாரித்த பொருள்கள் விற்பனையில் அதிகாரிகள் முறைகேட்டில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்கள் இருந்தால் இடைநீக்கம் உள்ளிட்ட துறை ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. உக்ரைனின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள ஷபோரிசியா நகரில் அடுக்குமாடி குடியிருப்புகள் மீது ரஷ்ய ராணுவம் வெடிகுண்டு தாக்குதலை நடத்தியது. இதில் பதிமூன்று பேர் உடல் சிதறி உயிரிழந்தனர். மேலும் முப்பதற்கும் மேற்பட்டோர் பலத்த காயமடைந்துள்ளனர். இறந்து போனவரின் பெயரில் இறப்புச் சான்றிதழ் வழங்கிய போது உயிரோடு இருந்த கர்நாடகாவைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதான கணபதி கச்சுவின் ஆதார் எண்ணை தவறுதலாக பதிந்ததால் அறுபத்தி இரண்டு வயது முதியவரால் எந்த அரசு பலன்களையும் பெற முடியாமல் தவித்து வருகிறார்.
கௌதம் அதானி மீது வழக்கு பதிவு செய்தது இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவில் பாதிப்பை ஏற்படுத்தும் என அதிபர் ஜோ பைடன் அரசுக்கு டிரம்பின் குடியரசுக் கட்சி எம்பி லான்ஸ் குடன் கண்டனம் தெரிவித்துள்ளார். பும்ராவை முழுநேர கேப்டனாக நியமிப்பதற்கு முன் பிசிசிஐ ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்க வேண்டும். அவர் விக்கெட்டுகளை எடுப்பதிலும் உடற்தகுதியுடன் இருப்பதிலும் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும். தங்க முட்டையிடும் வாத்தை கொன்று விடாதீர்கள். அதற்கு பதில் ரிஷப் பண்ட் அல்லது கே எல் ராகுலுக்கு கேப்டன் பொறுப்பை வழங்கலாம் என இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் முகமது கைஃப் அறிவுரை. திருப்போரூர் கந்தசாமி கோவில் உண்டியலில் விழுந்த செல்போனை அதன் உரிமையாளரே பத்தாயிரம் ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்ததாக ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கூறியது பேசுபொருளாகியுள்ளது. தமிழக அரசு மருத்துவமனையில் உள்ள இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று உதவி மருத்துவர் பணியிடங்களுக்கு ஜனவரி ஐந்தாம் தேதி பதினேழாயிரத்து எழுநூற்று ஒரு பேர் தேர்வெழுதிய நிலையில் தேர்வு முடிவுகள் பிப்ரவரி மாதம் வெளியிடப்படும் என மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. வருமான வரித்துறை அதிகாரிகளுடன் கூட்டுச் சேர்ந்து கடந்த ஆண்டு டிசம்பர் பதினாறாம் தேதி இரவில் திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவரை காரில் கடத்தி இருபது லட்சம் ரூபாய் வழிப்பறி செய்த வழக்கில் தேடப்பட்டு வரும் சென்னை சைதாப்பேட்டை காவல் நிலைய எஸ் ஐ சன்னி லாயுடு தலைமறைவு. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் கடலில் கடந்த சில நாட்களாக தொடர் அரிப்பின் காரணமாக பாறைகள் வெளியே தெரிகிறது. இதனால் அச்சத்துடனே பக்தர்கள் திருச்செந்தூர் கடலில் நீராடி வருகின்றனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு இருநூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்து எட்டாயிரத்து எண்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்து இருநூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சர்வதேச அளவில் நிலவும் பொருளாதார சூழல், அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் ஆபரண தங்கத்தின் விலையில் மாற்றம் நிகழ்கிறது. Periyar குறித்து Seeman கூறிய கருத்துகள் சர்ச்சையான நிலையில் வாழ்ந்து மறைந்த பெரிய தலைவர்களை Seeman கொச்சைப்படுத்துவது சரியல்ல என சேகர்பாபு கண்டனம். தலைவர்களை கொச்சைப்படுத்தினால் தன் பெயர் பேசப்படும் என Seeman செய்வதாக சேகர்பாபு விமர்சனம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து அதிமுக எம்எல்ஏக்கள் தமிழக சட்டமன்றத்தில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக கருப்பு சட்டை அணிந்து வந்தனர். டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் போராட்டம் நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஒரு காலத்திலும் டங்ஸ்டன் திட்டத்தை முதல்வர் வரவிட மாட்டார் என்றும் பேரணியில் ஈடுபட்ட மக்கள் மீது பதியப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் மூர்த்தி உறுதி.
சென்னைக்கு பதிமூன்று புள்ளி இருபத்தி இரண்டு டிஎம்சி குடிநீர் கொள்ளளவுதான் தேவைப்படுகிறது. ஆனால் தற்போது பதினைந்து புள்ளி ஐநூற்று அறுபது டிஎம்சி குடிநீர் கொள்ளளவு உள்ளது. இதனால் சென்னையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜூலை மாதம் வரை குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படாது என சட்டமன்றத்தில் இன்று கே என் நேரு கூறினார். Periyar குறித்த பேச்சிற்காக சீமானை கண்டித்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தந்தை Periyar திராவிடர் கழகத்தினர் போராட்டம். Seeman மற்றும் நாம் தமிழர் கட்சியை கண்டித்து போராட்டம்.